மற்றும் ஒசூர் தொழிற்சங்கத்தின் சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம் ஒசூரில் உள்ள முன்னணி கார்பரேட் நிறுவனங்களுக்கிடையே ஒசூர் கிரிக்கெட் லீக் என்ற பெயரில் ஒசூர் இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் ஹெச்ஐஏ உடன் இணைந்து ஒரு அற்புதமான கிரிக்கெட் போட்டியை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம் இந்த போட்டியை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி தற்போது வரை சிறப்பாக நடத்தி வருகிறோம் இது ஐந்தாவது வருட போட்டியாகும் காவேரி மருத்துவமனை காவேரி மருத்துவமனையானது பல சிறப்பு மருத்துவம் மற்றும் ஹெல்த்கேர் துறையின் இயக்கவியலை மாற்றுவதில் முன்னோடியாக உள்ள சில மருத்துவமனைகளில் காவேரி மருத்துவமனையும் ஒன்று எங்களின் நோக்கம் அனை சமமான மற்றும் தரமான சிகிச்சை அளிப்பது ஹெச்ஐஏ ஹெச்ஐஏ தொழில் நிறுவனங்களை ஹெச்ஐஏ என்பது பெரிய மற்றும் நடுத்தர சிறு தொழில்கள தொழில் நிறுவனங்களை உள்ளடக்கியது ஹெச்ஐஏ ஆனது உறுப்பினர் தொழில்களை பாதுகாத்தல் மற்றும் ஊக்குவித்தல் ஆகியவற்றின் முக்கிய நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டது இப்போது சிஐஐ இஎஸ்எஃப்ஐ SICCI போன்ற பல முன்னணி சங்கங்களுடன் இணைந்துள்ளது விவரங்கள் இந்த லீக் போட்டிகள் ஜூன் கடைசி வாரத்தில் தொடங்கி நான்கு வாரங்கள் நடைபெறும் ஒசூரில் உள்ள முன்னணி முப்பத்தி இரண்டு நிறுவனங்களுடன் இரண்டு மைதானங்களில் நடைபெறும் பரிசு விவரம் முதல் பரிசு முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயும் இரண்டாவது பரிசாக எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் it was 32. so you are some of the lucky teams that uh, registered early. so welcome all of us. i would like to uh, you know, welcome all the dignitaries and the uh, you know, supporters of uh, this cricket league cavalry hospital first. and uh, mr. sundraya, uh, president of ha is here. so he'll be talking to you further about this. so welcome everyone. thank you. And gentlemen, respected Dr. Vijay Bhaskar, Dr. Arvindan, and Mr. Jose, and uh, Mr. Bindu, Mr. Arvind from our HIA, and other dignitaries, Mr. Vijay Kumar from First step I welcome in a short so everyone for this memorable. Inaugural function of fifth edition of the Osur cricket match. And uh, the peculiarity or uniqueness of this HAA, normally all the industrial associations, they will have a member purely the industries will be the member of the associations. But HAA, that hospital is also a part of. Industry Association. The hotels are part of industry association, and the hospitality. this. So this will create a very large teamwork, understanding each other. They give up all the ego, which is more important today. So you have to give up your ego, and you have to give up your. Um, strongness, fund runner, all this. And the price value is not the matter. But the way in which from this week, from tomorrow, the team is going to have a fun with all the companies here. Thirty-two companies are here. All the companies put together they will raise up for only one goal, which is we all together. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்லபடியாக வந்து இந்த கேமை முடிச்சு கொடுக்கணும் ஸோ வி வில் ஆல்சோ வி வில் ட்ரை டு ப்ரெசன்ட் தி ஃபைனல் டே ஆஃப் தி வின்னிங் செலிப்ரேஷன் ஸோ அப்போ வரும்போது எந்த விதமான ஒரு அன்சர்டனிட்டியோ இல்லை ஒரு ப்ராக்டிஸஸ் யாத அளவுக்கு நீங்கள் எல்லாமே ஒத்துழைப்பு பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஸோ மேக் இட் வெரி சக்ஸஸ்ஃபுல் விட டுகெதர் பி வித்யூ தேங்க்யூ வெரி மச் தொகுப்பு இந்த கிரிக்கெட் லீக் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய டிஃபிகல்ட்டி இருந்தது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது எப்படி பண்ண போகிறோம் என்ன பண்ண போகிறோன்னு இருந்தது இப்போ வந்து அது பக்கமாக ரொட்டின் வராசு ஆனால் வருஷந்தான் சீக்கிரம் வருது லாஸ்ட் லீக் வந்து எப்போ எப்போதான் பண்ண மாதிரி இருந்தது அதுக்குள்ளே அடுத்த லீக் வந்துடுச்சு வருஷ வருஷம் வந்து இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணும்போது கம்பெனிஸ் கண்டக்ட் பண்ணும்போது இந்த இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாகிட்டே தான் போகுது பட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னாச்சு இந்த நம்பர் ஆஃப் டீமை வந்து இதில் இணைக்கிறது வந்து டைம் தான் இந்த காவேரி ஹாஸ்பிட்டல் டீம் சரி அந்த ஆர்கனைஸ் பண்ணது அந்த ஹெச்ஏ டீம் ஒரு பர்டிகுலர் பீரியடுக்குள்ளே இதெல்லாம் வந்து நடத்தி முடிக்கணும் அது பர்பஸ் வந்து எல்லோருமே தெரியும் இன் ஆர்டர் டூ வேலை ஸ்போர்ட்டிவ்னஸ் கம்பெனி இத்தனை கம்பெனி ஒரு சூழலில் இருந்தாலும் அங்கேருந்து சிறந்த கிரிக்கெட் வீரர்களை சேர்த்து ஒவ்வொரு டீம் ஒவ்வொரு கம்பெனி உருவாக்கியிருக்காங்க அவங்களுக்குள்ளே ஒரு போட்டி நடக்குது அப்படின்னாக்க அந்த போட்டி அவங்களுக்குள்ள தில் ஷேர் தேல் மீட் பீப்புள் தெல் கண்ட் நோ ஓகே யார் யார் கிரிக்கெட் விளையாடலாம் எப்படி இருக்கிறா அப்படிங்கிறது இதெல்லாம் நீங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு நாலு வருஷம் தொடர்ந்து விளையாடாமல் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேர் உங்களுக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் உருவாகியிருப்பாங்க அதெல்லாம் தான் ரொம்ப முக்கிய வாழ்த்து கப்பு முக்கியம்தான் ஆனால் அது கடைசி அதுக்கு முன்னாடி டெவலப் நியூ ஃப்ரெண்ட்ஷிப் நியூ குவாலிட்டிஸ் ஆஃப் ஸ்போர்ட் இண்டர்ஸ் அப்படின்னு ஒருத்தி இந்த விழா வந்து சிறப்பாக நடத்தணும்னு நான் வாழ்த்து தெரிஞ்சுட்டு திரும்பவும் சொல்கிறேன் அவர் சார் சுந்தரையாக சொன்ன மாதிரி ஸ்போர்ட்டிஃபாக எடுத்துக்கோங்க இதில் ஒன்றும் கிடையாது சின்ன சின்ன இதில் இருக்கத்தான் செய்யும் எந்த ஒரு போட்டி நடந்தாலுமே ஒரு சிறப்பாக நடத்தி கொடுக்குதுன்னு கேட்டுக்கிறேன் இப்போ ரெண்டு காரணம் அதுக்கான கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா எல்லா ஸ்பீக்கரும் வந்து சீக்கிரம் முடிச்சிட்டாங்க ரெண்டாவது வந்து பிளேயர்ஸ் எல்லாத்தையும் உட்கார சொல்லிட்டாங்க ஸோ அதனால் வந்து நான் ஜஸ்ட்டு தேங்க்ஸ் கிவிங் கூட என்னோட மெசேஜையும் மெசேஜ் சொல்லிடுறேன் ஜஸ்ட்டு இந்த ஈவெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் அரவிந்த் சுந்தரையா அண்ட் மிஸ்ஸஸ் அரவிந்த் இருந்தோம் ஒரு மினி இன்டர்வியூ வந்து அவங்க எடுத்தாங்க ஸோ வெரி இன்ட்ரெஸ்டிங் கொஷின் நிறைய வந்து எனக்கு அப்போ தான் வந்து நான் ரிலேஸ் பண்ணேன் ஓகே இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு என்ன கேள்வி கேட்டாங்க எதுக்காக நடத்தக்கின்னு கேட்டாங்க வாட் இஸ் பெனிஃபிட் ஃபார் காவேரின்னு கேட்டாங்க அடுத்தது வாட் இஸ் பெனிஃபிட் ஃபார் இன்சின்னு கேட்டாங்க ஒரு சில காரணங்கள் வந்து என்னால் ரொம்ப ப்ரௌடாக சொல்ல முடிஞ்சது என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வெல்கம் மெசேஜ்லையும் சொன்னாங்க ப்ரெசிடென்ட் சொன்னாங்க தென் டாக்டர் அரஞ்சன் சொன்னாங்க என்ன அப்படின்னா ஸ்போர்ட்டிவ்னஸ் அண்ட் டீம் ஸ்பிரிட் இது வந்து நடத்துகிற காவேரி டீம் எச்ஐ டிமுக்கும் இருக்குது பார்ட்டிசிபேட் பண்ணுற உங்களுக்கும் இருக்குது ஸோ அது வந்து ஐ ஃபீல் ஃபஸ்ட்டு பாயிண்ட் இந்த ப்ரோக்ராம் நடத்துறதில்ல ரெண்டாவது வந்து ஒரே சொல்கிறது என்ன அப்படின்னா நடக்குது அப்போல்லாம் வந்து காவேரி பொறுத்த வரைக்கும் வந்து இந்த டிபார்ட்மெண்ட் கோஆபரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படி படிகள் உயரமாக இருந்தாலும் அதை தாண்ட நினைக்கும் உங்கள் எண்ணம் பெரிதாய் அமைந்தால் பெரிந்தால் தான் உங்கள் இலக்கை அடைய முடியும் தோல்வியின் அடையாளம் தயக்கம் வெற்றியின் அடையாளம் துணிச்சல் துணிந்தவர் தோற்றதில்லை தயங்கியவர் வென்றதில்லை எனவே அடுத்து வரும் நான்கு வாரங்கள் மற்ற வீரர்களுடன் அன்போடும் நட்போடும் இணைந்து இப்போட்டியை சிறப்பாக வழிநடத்தி செல்வோம் என நாம் அனைவரும் இருக்கும். நன்றி S A C aí.